வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ வந்து செடியில் நார்த்தங்காய் ஒரு அஞ்சு காய் கிடச்சிது, கொஞ்சம் கொய்யாக்காய், காய் அது அவ்வளோ பழம் இல்லை, காய் தான். பாவக்காய் வந்து ஒரு ஒன்றரை கிலோ பாவக்காய் பறிச்சிருக்கேன். இதெல்லாம் என்ன பண்ணலான்னு யோசித்து இதெல்லாம் வச்சுருந்தாலும் வாடி போயிடும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே ஏதாவது ஒன்று பண்ணிடணும். பாதி தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு, தொக்கு மாதிரி பண்ணலாமா பொரியல் மாதிரி பண்ணலாமா, அன்னைக்கும் பொரியல் பண்ணியிருக்கிறேன். பாதி வந்து சிப்ஸு பண்ண போகிறேன். இதெல்லாம் இப்போ பாட்டி கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்றதை உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரியா? பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நேற்று பாவக்காயெல்லாம் நேற்று தான் பறித்தேன். ஒரு கிலோவுக்கு மேலேயே இருக்கும். ஆனால் நேற்று வெள்ளிக்கிழமை, ஆனால் பாட்டி வந்து அதை செய்யலை. இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கி தான் செய்ய போகிறேன். சாம்பார் வச்சுட்டு பாவக்காய் வறுக்க போகிறேன். அது எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? பாருங்கள் நான் பாட்டி எப்படி செய்கிறேன்றது. இப்படி பொடியாக கட் பண்ணிக்கலாம், நைஸாக கட் பண்ணிக்கணும், பொடியாக கட் பண்ணிக்கணும். பாருங்கள், மெலிசாக தான் கட் பண்ணியிருக்கிறேன். இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. பிஞ்சு பாவக்காய், அதனால் பாட்டி அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறேன். உள்ளே விதையெல்லாம் எடுக்க வேணாம். விதை இருக்கிற பாவக்காய்னா விதையை எடுத்துருங்க. இந்த மாதிரி பிஞ்சு இருக்குது, பிஞ்சாக இருந்தால் விதையை எடுக்க வேண்டாம். பாருங்கள், இவ்வளோ பாவக்காய் கட் பண்ணிட்டேன். ஒரு முக்கால் கிலோ பாவக்காய் பாட்டி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பாவக்காயை நல்லா உப்பு போட்டு அலசிடலாம். அப்போ தான் இதோடைய கொஞ்சம் கசப்பு தன்மை போகும். இந்த மாதிரி விதை இருந்தால் எடுத்துடலாம்.
இந்த மாதிரி அலசி வடிகட்டி வச்சுக்கோங்க. பாட்டி பாருங்கள், நான் செஞ்ச சோப்பு தான் நான் புழங்குறேன் பாருங்கள். அந்த பா டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த சோப்பு தான் நானும் பாத்திரம் தேய்க்கிறது. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பயன்படுத்துவீங்கன்ற பாட்டி நம்புகிறேன். கடையில் வாங்காமல் நீங்களே செஞ்சு இந்த மாதிரி சோப்பெல்லாம் செஞ்சு பயன்படுத்துங்க. இப்போ பாட்டி வடிகட்டி வச்சுருக்கிறேன் பாவக்காயை. அதை ச வடிக நல்லா வ தண்ணி வடியட்டும். அதில் என்னென்ன போடுறேன்றதை காமிக்கிறேன். இப்போ பாட்டி பாவக்காயை கொட்டிக்கிறேன். தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இதில் வீட்டில் பறிச்சதுனால பாட்டி இவ்வளோ பாவக்காய் செய்கிறேன். கடையில் வாங்கினோம்னா நம்ம இவ்வளோ செய்ய முடியாது. ஒரு கிலோ வாங்கினா தான் செய்ய முடியும். வீட்டில் இருக்கிறதுனால தாராளமாக போடுறேன். இன்னும் நிறைய பாவக்காய் இருக்குது, காமிக்கிறேன் இருங்க. இது கூட மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஒரு பத்தலைன்னா போட்டுக்குவோம். மிளகாத்தூள் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். கொஞ்சம் சிகப்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், கலர் வர்றதுக்கு. ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். போட்டு நல்லா பரட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள், ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். பாட்டி செய்கிற மாதிரியே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. எல்லாம் குழந்தைங்களுக்கு பிடிக்கல, இப்போ சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இதில் கொஞ்சோண்டு சர்க்கரை, இந்த டைமில் கொஞ்சோண்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இனிப்பு வந்து பேலன்ஸ் கொடுத்துரும், கசப்பே இருக்காது. அந்த இனிப்பு கசப்புத்தன்மை இருக்காது. இந்த டைமில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து அப்படியே மூடி வச்சுக்கோங்க. நான் சேர்க்கலை. எங்கள் வீட்டில் நல்லா சாப்பிடுவாங்க பாவக்காயெல்லாம் ரொம்ப பிடிக்கும். என் பசங்க குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பாவக்காய். செய்கிற விதமாக நம்ம செஞ்சு சமைச்சு கொடுத்தோம்னா நல்லாவே சாப்பிடுவாங்க. இது அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். அப்படியே மூடி வச்சிடலாம், கொஞ்சம் நேரம் இருக்கட்டும்.
பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு இன்னும் இவ்வளோ பாவக்காய் இருக்குது. நான் அது என்னென்ன செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஒவ்வொரு டிஷ்ஷு பாவக்காய் பாட்டி நிறையா விதம் செய்வேன், பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. அது இன்னொரு தடவை நான் சமைக்கும்போது என்ன சமைக்கிறேன், எப்படி செய்கிறேன் அந்த பாவக்காயின்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன், ரெண்டு பூண்டு கட்டி பூண்டு ரெண்டு எடுத்துருக்கிறேன். இதை தொளிச்சிட்டு காமிக்கிறேன் பாட்டி. பூண்டு வந்து இடிச்சிடலாம், பூண்டு இடித்து போட்டுக்கலாம். பாருங்கள், வானொலியை காய வச்சுட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இந்த பாவக்காய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கோங்க. நான் நூறு நூறு கிராமுக்கு கொஞ்சம் குறவாக ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் அதிகமாகவே நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறணும். அப்போ தான் அந்த பாவக்காயை வந்து எண்ணெயிலேயே அப்படியே பொரித்து வரணும். கரெக்டாக இருக்கும் அந்த பாவக்காய்க்கு. முக்கால் கிலோ பாவக்காய் பாட்டி போட்டிருக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். பார்த்திங்கன்னா பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாம். கடுகு இதெல்லாம் எதுவுமே போட வேண்டாம். இந்த பூண்டும் வெங்காயம் போட்டிங்கன்னா போதும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை காஞ்சிருச்சு, அதையும் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கணும் வெங்காயமும் பூண்டும். வதங்கின அப்புறம் பாவக்காயை கொட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்துருச்சு. இந்த அளவுக்கு செவந்த உடனே இப்போ பாவக்காயை கொட்டிக்கலாம். பாவக்காயும் இது கூட சேர்ந்தே வெந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா வேக விட்டுருங்க. இப்போ நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு வேக ஊற வச்சோம் இல்லையா, பாவக்காயை கொட்டிக்கலாம். நல்லா அப்படி பரட்டி விட்டுருங்க. இப்போ மூடி விட்டுறலாம். திறந்து பார்ப்போம். ஒரு கலர் கிளறி விடுவோம். இப்போ தான் பாட்டி திறந்து பார்க்குறேன். திறந்து பார்ப்போம். இன்னும் ஒரு தடவை கிளறி விடுவோம்.
கிளறி விட்டு அந்த அடுப்பில் வச்சிடலாம். அந்த அடுப்பில் வச்சுட்டு இந்த அடுப்பில் ரசம் தாளித்து விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் தான் வேகணும். நல்லா வந்துடுச்சு பாருங்கள். அது எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றணும். அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினோம்னா கீழே பிடிச்சிக்கிறோம். நம்ம எண்ணெய் ஊ கொஞ்சம் தாராளமாக அது நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் நூறு கிராம் ஊற்றுங்க. ஒரு கிலோ பாவக்காய்க்கு நூறு கிராம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அப்போ தான் இந்த இந்த வறுவல் வந்து நல்லா வரும். அந்த அடுப்பில் இறக்கி வச்சிடலாம். அந்த அடுப்பில் ரசம் தாளித்து விட்டுருவோம். அது வேகட்டும். திறந்தே இருக்கட்டும், மூடி வைக்க வேண்டாம். திறந்தே இருக்கட்டும். திறந்தே இருந்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற தண்ணியெல்லாம் ஆவியில் போயிடும். அப்புறம் வெறும் எண்ணெய் மட்டும் தான் நிற்கும். நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. பாட்டி கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய். கடுகு ஒன்று கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா பொரியுது. பொரியுது பாருங்க. இந்த சமயம் சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளை பூண்டு ஒரு தட்டி இடித்து வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா வச்சுக்கிறேன். காஞ்ச கருவேப்பிலை கொஞ்சம் இருக்குது, இதையும் அதில் போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன் பாருங்க, ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். நம்ம போட்ட அந்த வெள்ளை வெங்காயமும் சின்ன வெங்காயமும், சின்ன வெங்காயம் லேசாக வெந்து வந்தால் போதும். வெள்ளை வெங்காயம் வந்து நல்லா செவந்து வரணும், வந்தால் போதும். நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரசத்துக்கு தக்காளி பழம், கொஞ்சோண்டு புளி, ஒரு சிறுநெல்லிக்காய் அளவுக்கு புளி, கொத்தமல்லி தழை, உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். இதை நான் அதில் ஊற்றிக்கிறேன். இந்த வணக்கத்தில் ஊற்றிக்கிறோம். வடிகட்டாதீங்க ரசத்தை, அப்படியே நம்ம கரைச்சதை அப்படியே ஊற்றினா தான் அது டேஸ்ட்டு வரும். வடிகட்டி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் வராது. இது கூட கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், இந்த மிளகாத்தூள் எல்லாத்துக்குமே போடலாம். கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன், அரை ஸ்பூன்.
அதுவும் ர ரசத்துக்கு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரசம் இந்த பக்கம் கொதிக்கட்டும். நம்ம பாவக்காயை பார்க்கலாம். இப்போ கரண்டி வேறு போட்டுக்கோங்க. முதல்ல சத்தம் வரும்னு தான் அந்த கரண்டியில் போட்டேன். இப்போ நம்ம சில்வர் கரண்டி போட்டோம். தண்ணியெல்லாம் போய் எண்ணெய் தான் இருக்குது கீழே. தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சுகர் வேணும்னா தேவைப்பட்டால் நீங்கள் இந்த டைம் போடலாம் சுகர். இல்லாட்டி நம்ம பெரட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த டைமும் கொஞ்சம் அரை ஸ்பூன் போடலாம். இந்த டைம் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. நான் போடலை. இன்னும் ஒரு ரெண்டு மூணு செகண்ட் இருக்குது. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிடலாம். ரொம்ப ஸ்லோ பண்ணிட்டேன் பாட்டி, கொஞ்சம் ரொம்ப ஸ்லோ பண்ணிட்டேன். கொஞ்சம் ரசம் வந்து நல்லா கொதிக்கட்டும். நான் ஏன்னா இதில் மிளகு சீரகம் போடலை. கொதி வந்தோடனே தான் நம்ம மிளகு சீரகம் பாட்டி எப்போவுமே போடுவேன். நல்லா கொதிக்கட்டும். கொதித்து இந்த தக்காளியோட பச்சை வாசம் வெளியே போகட்டும். ரசத்தோட தக்காளி வாசம் வெளியே போனோன்னே நம்ம சீரகம் மிளகு போட்டு இறக்க பாருங்கள். ரசம் கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு ஊற வச்ச பெருங்காயம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதில் மல்லி, சீரகம், மிளகு போட்டுக்கலாம். இந்த சமயம் தான் பாட்டி எப்போவுமே போடுவேன். கொதிக்க வைக்க மாட்டேன். கொதிக்க வச்சா அந்த மிளகோட வாசனை நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ வந்து இறக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மிளகுத்தூள் போட்ட உடனே கொதிக்க விடக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூடுலேயே இருக்கணும். மூடி வச்சிடலாம். ரசம் ரெடி. பாவக்காயை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாவக்காயும் ரெடி. கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். ஒரு கிலோ பாவக்காய் போட்டோம், எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். இவ்வளோ தான் வரும். மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வறுவல். அருமையாக இருக்கும். சாதத்தில் போட்டு இந்த ரசம், பாட்டி சாம்பாரும் வச்சுருக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பாட்டி கரெக்டாக சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பாவக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட பாவக்காய் சாப்பிடும். ஓகேவா? இந்த ரசம் வீடியோவும் இந்த பாவக்காய் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பாருங்க. இன்றைக்கி லஞ்சு ரசம், மிளகு ரசம், சாம்பார் சாம்பார் வச்சுருக்கேன் பாட்டி. சாதம் குக்கரில் வச்சுட்டேன். இன்றைக்கி சாதம் குக்கரில் இருக்குது. உங்களுக்கு இந்த லஞ்ச் வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.